ஹாய் மக்களே, இது உங்கள் தாரிக்.
ஆரிஃபா.
இன்னைக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக், சரியா?
ஆமாம்.
ஓகே, நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க தமிழ்ஸில். ஸோ இது வந்து vlog three about U A E life and visa processing எல்லாம், சரியா?
ம் ம்
ஸோ இன்னைக்கு வந்து டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி விசா.
ஆமாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேமிலி visa.
வெரி இம்பார்ட்டண்ட்டு, எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ
இங்கே எப்படி என்ன ப்ரொசீஜர், எந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஃபேமிலி விசா வரும், வராது, ரிஜெக்ட் ஆகுமா என்ன டீசல், நிறைய என்கொயரிஸ் எங்களுக்கு நார்மலி எல்லோரும் மெசேஜ் பண்ணி கேட்பாங்க.
ம் எடுக்க முடியும், ம் கண்டிப்பாக
எங்களுக்கு வந்து சேலரி டூ தௌசண்ட் தான் இருக்குது, எங்களுக்கு ஃபேமிலி இங்கே வந்து கொண்டு வர முடியுமா?
கொண்டு வர முடியுமா? ஸோ இப்போ வந்து நிறைய மக்கள் இப்போ ஊரில் நிறைய மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படி தானே வீடியோலாம்.
ஆமாம்.
ஸோ அவங்களாம் வந்து நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து இவ்வளோ சேலரி இருக்குது, ஸோ நம்ம வந்து ஸ்பான்சர் பண்ண முடியுமா, நம்மளும் வந்து dubai க்கு வர முடியுமா, வரலாமா, பாசிபிள் இருக்கா இல்லையா?
ம் dubai க்கு எல்லாருக்கும் வரலாம் கைஸ். என்ன நீங்கள்?
இல்லை இல்லை நான் சொல்கிறது வந்து விசிட்டிங்கில் கிடையாது, ஹஸ்பண்ட் வந்து ஸ்பான்சர் பண்ணி வர முடியுமா அந்த விசாவில் சொல்கிற டாபிக்ஸ் டாபிக் வந்து இதான் போய்கிட்டு இருக்கு, புரியுதா உனக்கு?
ம் ஆமாம், தெளிவாக சொல்லிக் கொடுங்க அப்போது. ம்
ஸோ அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம்.
எஸ்.
ஹஸ்பண்டுக்கு வந்து எவ்வளோ சேலரி தேவைப்படும், என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும், ஸோ வந்து பண்ணலாமா பண்ண முடியாதா, இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிளியராக வந்து புரிஞ்சுக்கலாம், சரியா?
ம் ஊரில் இருக்கிற ஒய்ஃப்ஸ்க்கு எல்லாருக்கும் புரிஞ்சிக்க முடியும்.
ஒய்ஃப்ஸ்
ஆமாம், எல்லாருக்கும் புரிஞ்சிக்க முடியும்.
ஆமாம்,
எங்களோட ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ சேலரி இருந்தால் இங்கே எங்களுக்கு வர்றதுக்கு என்ன ப்ரொசீஜர், நீங்களே வந்து டாக்குமெண்ட் சென்ட் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு வந்து விசாக்கு அப்ளை விசா அப்ளை பண்ணுங்க, விசா அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியும் உங்களுக்கு எங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா.
ம் போடுங்க டிக்கெட்டை போடுங்க, விசா போடுங்க அப்படின்னு கேட்டுடலாம். ஆமாம், ஹஸ்பண்ட் வந்து இல்லை முடியாதுமா அப்படின்னு வச்சுக்குவேன், இங்கே பாருங்க இங்கே இருக்குது டைம் சென்டர் சொல்கிறாங்க பாருங்க, அதிகாரிப்பா எல்லாமே வந்து காட்ட சொல்லி கொடுத்துடலாம்.
ஆமாம், கரெக்டாக கிளியராக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கும்.
ஸோ ஏமாற்ற முடியாது, இனி நீங்கள் ஏமாற்ற முடியாது. சரி பார்த்துடலாம் அன்னைக்கு.
ஆமாம். ம்
ஸோ இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து இங்கே dubai அண்ட் யூஏல வந்து ஒர்க் பண்ணுறாங்க, சரியா? ஒரு விசாவில் வந்து under visa, I mean labour விசாவில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஹஸ்பண்ட் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒய்ஃப்க்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, மனைவிக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, சரியா?
ஓகே. ம்
ஸோ அதுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படும்? சரி, இதான் கொஸ்டின்ஸ். நீ ஆன்சர் பண்ணுறேன், நான் பண்ணவா?
ம் நான் பண்ணுறேன். ஓகே, ஃபோர் தௌசண்ட் எபோவ் வந்து சேலரி இருக்கணும் ஹஸ்பண்டுக்கு.
சரி பண்ணு. ம் இருக்கு ஹஸ்பண்டுக்கு. ஓகே.
ஓகே, அதே மாதிரி ஷார்ஜா, dubai, அஜ்மான், அபுதாபி எந்த எமிரேட்ஸ் ஆனாலும் dubai எமிரேட்ஸ்க்கு வந்து ஹஸ்பண்ட் ஸ்பான்சர் பண்ணும்போது டெனன்சி கான்ட்ராக்டு சம்டைம்ஸ் கேட்பாங்க, சம்டைம்ஸ் கேட்க மாட்டாங்க.
ம்
Okay, but must tenancy contract வேணும்.
சரி ஓகே. ம் ஓகே.
ஓகே, தென் வந்து தேர்ட் வந்து இப்போ marriage certificate.
ம்
Okay, marriage certificate வந்து யூஏஇ அண்ட் இந்தியன் அட்டஸ்டேஷன் வந்து மஸ்ட்டு, அது இல்லாமல் பண்ணவே முடியாது.
ம் ம் பண்ணியிருக்கணும். ஓகே.
ஓகே, அதே மாதிரி டிரான்ஸ்லேஷன், அரபிக் டிரான்ஸ்லேஷன் மஸ்ட்டாக இருக்கணும்.
ம்
மேரேஜ் சர்டிஃபிகேட்டு
மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து அரபிக்கில் வந்து அப்படியே வந்து என்ன பண்ணணும், டிரான்ஸ்லேட் பண்ணணும், சரியா?
டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஆமாம், எஸ், இருக்கணும்.
அதான் வந்து அரபிக் டிரான்ஸ்லேஷன், ஓகேவா? அது வந்து மஸ்டாக ரெக்குவயர்மெண்ட்ஸ் இங்கே. ம் ஓகே.
ஆமாம், இருக்கணும்.
ம் ஸோ டாக்குமெண்ட்ஸ் ரெண்டு மூணாச்சு.
அதுக்கப்புறம் மூணு இந்த கான்ட்ராக்ட்.
இது ஃபஸ்ட்டு வந்து சேலரி கான்ட்ராக்டு, ஓகே.
ஆமாம், அட்டஸ்டேஷன் வித் அட்டஸ்டேஷன்
அடுத்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டு வித் அட்டஸ்டேஷன்ஸ், ஓகேவா? அடுத்து Arabic translation, Marriage certificate வந்து அரபிக் டிரான்ஸ்லேஷன்.
Arabic translation.
ஓகேவா?
ம் தென் டெனன்சி கான்ட்ராக்ட்.
அடுத்து ஆ ஓகே, டெனன்சி கான்ட்ராக்ட், அது இம்பார்ட்டன்ட்.
ம் இது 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 நாலு, இது மூணுமே வந்து மெயின் திங்ஸ்.
ஓகே. ம் மூணு இல்லை நாலு
ஆ ஆமாம், இந்த நாலு வந்து மெயின் திங்ஸ்.
ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ்.
இந்த மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் அபோவ் சேலரி இருக்கணும்.
ஓகேவா? ம் இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து நம்ம காமிக்கிறோம்.
அதே மாதிரி வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட். Ah okay,
சரியா? டைப் பண்ணி மென்ஷன் பண்ணி காட்டுறோம், நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ம் okay.
yes, four thousand above salary. அதே மாதிரி marriage certificate attestation and translation Arabic, then tenancy contract.
ம் tenancy. Okay, இது வந்து இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ். ஓகேவா?
Yes, very very important.
Okay,
இது இருந்தால் தான் வந்து நமக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸிங் இங்கே வந்து ஒரு ஸ்பான்சர் பண்ண முடியும் ஒய்ஃபை.
நெக்ஸ்ட் ப்ராசஸே வந்து ஆரம்பிக்க முடியும், பண்ண முடியும். ஆமாம், விசா வந்து ஸ்பான்சர் பண்ண முடியும். ஓகே, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
இப்போ வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. சரியா? அடுத்த டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படும் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு?
நெக்ஸ்ட் ப்ராசஸிங்க்கு வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸிங்க்கு இல்லை, ஒரு விசாவோட ப்ராசஸிங் பற்றி நான் சொல்கிறேன்.
ம்
ஓகே, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் தான் விசாக்கே நம்மளால் அப்ளை பண்ண முடியும்.
ம் அப்ளை பண்ண முடியும், ஃபைல் ஓப்பனிங் செய்ய முடியும்.
ஓகே, என்ட்ரி பண் பெர்மிட் இதில் ஆஃப் ஃபைல் ஓப்பன் பண்ண முடியும்.
ம்
ஃபைல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி பெர்மிட்டு.
ம் ம்
ஓகே, இப்போ இந்தியாவில் இருக்கிறாங்க ஒய்ஃபு அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் சேஞ்சு தேவை கிடையாது.
ம்
ஓகே, அவங்க இங்கே வந்த பிறகு தான் ஸ்டேட்டஸ் என்ட்ரி ஆன பிறகு தான் ஸ்டேட்டஸ் சேஞ்ச்.
என்ட்ரி ஆகிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டேட்டஸ் மாறிடும்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல்.
ஓகே.
ஓகே, அதுக்கப்புறம் எமிரேட்ஸ் ஐடி, ஸ்டாம்பிங்.
ம்
இதுதான் ப்ரொசீஜர், விசாக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸ்.
ஸ்டாம்பிங் இதான் வந்து ஓகே ப்ரொசீஜர். ஓகே. ம்
ஓகே, இதில் வந்து என்ன டாக்குமெண்ட் மேனிட்டரி இருக்கணும்னா இப்போ நாங்கள் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு விசா யூஏஇக்கு வந்து ஒரு என்னோடய ஹஸ்பண்டுக்கோ இல்லை வந்து உங்களோட ஹஸ்பண்டுக்கோ உங்களை ஸ்பான்சர் பண்ண முடியும்.
இப்போ ஸ்பான்சர் மீன்ஸ் வந்து இப்போ வந்து இங்கே ஒய்ஃப் இங்கே இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இருக்காங்கன்னா அவங்களும் ஸ்பான்சர் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அதே மாதிரி வந்து ஹஸ்பண்ட் இங்கே இருக்கிறாங்க, ஒய்ஃப் வந்து ஊரில் இருக்கிறாங்க, அவங்களும் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை ஹஸ்பண்ட் வந்து இங்கே இருக்கிறாங்க, ஒய்ஃபை வந்து விசிட்டிங்கில் கூட்டு வந்துட்டாங்க, இங்கே அவங்க வந்து விசிட்டிங்கில் இருக்கிறாங்க, அப்போது ஸ்பான்சர் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம்.
அதே மாதிரி வந்து ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் வந்து விசிட்டிங்கில் வராங்க, அவங்களும் பண்ணிக்கலாம்.
ம் பட் ரொம்ப ப்ராஃபிட், ஐ மீன் உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு எப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற ஒய்ஃப் ஒரு other country, other nationality, okay, other எந்த நேஷ்னாலிட்டியும் எந்த ஊரில் இருக்கிறாங்கனாலும் ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா, இல்லை வெளியூரில் out of country husband, out of கண்ட்ரியில் எந்த ஃபேமிலி உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரியில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அவங்கள ஸ்பான்சர் பண்ணுறது தான் cheap and best.
ஸோ வந்து நிறைய வேஸ் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து உள்ளே என்ட்ரானாங்கன்னா cheap and Best. ஆமாம், கொஞ்சம் வந்து அமௌண்ட் சேவிங்காக இருக்கும்.
Okay, ஆ யா ஆமாம், dubai சரி, அதர் எமிரேட்ஸில் ஆமாம், அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கிற ஒய்ஃபோ அல்ல அவங்களோட ஃபேமிலி யாராலும் ஸ்பான்ஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து சீப்பஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம், இங்கேருந்தே மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வரும். ம் ம்
இப்போ ஹஸ்பண்ட் இங்கே இருக்காங்கன்னா அவங்களோட ஃபேமிலியை ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு சீப்பாக இருக்கும் ப்ரைஸ், விசாக்கு எமிரே எல்லாத்துக்குமே.
ம் சீப்னா ரொம்ப சீப்பாக இருக்காது, அதுக்குள்ள அமௌண்ட்ஸ் வரும், ஸ்டாம்பிங்கு, ஐடி எல்லாம் வரும்.
ம் பட் பெட்டர் தேன் நீங்கள் வந்து ஊர்லேருந்து ஸ்பான்சர் பண்ணுறது உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்.
சரியா? என்ன சிம்பிள், அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஊர்லேருந்து இங்கே வராங்கன்னா பைசா கம்மியாக வரும்.
ம்.
இங்கேருந்தே மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா பைசா கூடும். இதுதான் டிஃப்ரென்ஸ்.
ம் எஸ், யா,
சரியா? சிம்பிள். ஓகே, அப்படி தானே? என்ன அந்த ஃப்ளைட் டிக்கெட்லாம் வந்து வரும்போது அந்த அது செப்பரேட் பேமெண்ட் ஆகக்கூடிய. ஸோ விசா காஸ்ட்டு, ஸ்டாம்பிங்கு, ஆமாம், விசா காஸ்ட்டு, ஸ்டாம்பிங்கு, ஐடி எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா ஸோ ஊர்லேருந்து இங்கே வராங்கன்னா கம்மியாக இருக்கும், இங்கேருந்தே மாறுதாங்கன்னா அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதெல்லாம் இதில் கம்பேர் பண்ணக்கூடாது. ம் ஓகே கைஸ், உங்களுக்கு இப்போ வந்து எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியா? அதான் டிஃப்ரென்ஸ். ம் கண்டிப்பாக.
சரிதானே?
ஆமாம்,
எல்லாத்தையும் அட்லீஸ்ட் அவங்களுக்கு இங்கே வர்றதுக்கு உண்டான வழி இல்லைன்னா அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன் என்னென்ன தேவை, எப்படி டவுட்ஸ்.
ஒரு டவுட்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர், இப்படி தான் ப்ரொசீஜர் போகுது, என்னென்ன டாக்குமெண்ட் இருந்தால் நம்மளுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ண முடியும்.
சரியா? ம் ஸோ பண்ணலாம், ஒரு ஐடியா கிடச்சிருக்கு உங்களுக்கு, அப்படி தானே?
ஆமாம், ஐடியா கிடச்சிருக்கும்.
ம்
மற்றபடி உங்களுக்கு என்ன அதில் டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்குது, இதோட கொஞ்சம் கிளாரிட்டியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. ம்
ஓகே, எங்களுக்கு மஸ்ட்டு கமெண்ட். இப்போ இந்த வீடியோ போடுறதுலேருந்து கொஞ்சம் ஆளுங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லை, பார்க்குறாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ம் மெசேஜ் பண்ணியும் கேட்குறாங்க, சிஸ்டர் இப்படி எனக்கு இருக்குது இந்த மாதிரி அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க.
ம மக்கள் பார்க்குறாங்க. ஸோ வந்து அவங்க டவுட்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, ஹாப்பியாக இருக்குண்ணே. ம்
உங்களோட வீடியோ யூஸாக இருக்குது, எங்களுக்கு யூஸாக இருக்குது அப்படின்னு எல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. மீண்டும் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டாபிக் போடணும்னு ஆசைப்படுறேன் நான்.
ம்
எனிவே உங்களுக்கு இந்த டாபிக் உங்களுக்கு ஓகே கிளியராக இருக்குது, இப்படி தான் விசா ப்ரொசீஜர் ஃபேமிலிக்கு அப்படின்றது புரிஞ்சுப்பேன் இல்லை எல்லோரும்.
ம்
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ உங்கள் டவுட்ஸ் வந்து கமெண்ட் சொல்லுங்கள்.
ஆமாம்
நீங்கள் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம்.
ஆமாம், அதே மாதிரி உங்களுக்கு ஃபேமிலி விசா எடுக்கிறதானாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ம் கான்டாக்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
ஓகே, பெஸ்ட்டு ப்ரைஸில், சீப் அண்ட் ப்ரைஸில்
வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பெஸ்ட்டுன்னா பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்போம். சரியா?
எங்கட சப்ஸ்கிரைப் எங்கட
சப்ஸ்கிரைப் இல்லை, எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்.
எங்கட சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகே,
ஸோ வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்போம் ஷூராக.
ஆமாம்.
சரியா?
ஓ, நீங்கள் ரொம்ப சிரிக்க வேண்டாம், ஓகேவா?
Okay okay, tata.
Tata, bye bye.